Hello friends, welcome to Gomathi's Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு சூப்பரான டேஸ்ட்டில், அதுவும் ரொம்பவுமே ஒரு ஆரோக்கியமான ஒரு evening time snacks recipe masala பட்டாணி சுண்டல் எப்படி செய்யலாங்கிறதா பார்க்கலாம். இந்த பட்டாணி சுண்டல் செய்கிறது பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸியான ரெசிபி. அந்த பட்டாணி ஊற வைக்கிற டைம் மட்டும்தான் உங்களுக்கு டைம் எடுக்கும். மற்றபடி பார்த்திங்கன்னா ஒரு 15லேருந்து 20 நிமிஷத்துக்குள்ளேயே இந்த ரெசிபி நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். ஒரு பவுலில் நல்ல சுட சுட இது போட்டு சாப்பிட்றப்ப பார்த்திங்கன்னா ஈவினிங் டைம் வந்து ஒரு நல்ல ஒரு ஸ்நாக்காகவும் இருக்கும். அப்படின்னா ஒரு சின்ன ஒரு டிஃபனாக கூட நம்ம எடுத்துக்கலாம், செம்மையாக இருக்கும். இப்போ வாங்க இந்த பட்டாணி சுண்டல் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
கோமதிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ இன்றைக்கி இந்த மசாலா பட்டாணி சுண்டல் செய்கிறதுக்கு நான் வந்து ஏற்கனவே ஒரு கப் அளவுக்கு வெள்ளை பட்டாணியை எடுத்து தழுவிட்டு ஒரு 8 மணி நேரம் ஊற வச்சுருக்கிறேன். இந்த வெள்ளை பட்டாணிக்கு பதிலாக நீங்கள் பச்சை பட்டாணிலையும் செய்யலாம், நல்லாயிருக்கும். குறைஞ்சது ஒரு 8 மணி நேரம்னாவது ஊறணும். ஊறினதுக்கப்புறம் அதுலேருந்து நல்லா ஊறின தண்ணியை கழுவிட்டு கீழே ஊற்றிடுங்க. அதுக்கப்புறமா ஃப்ரெஷ்ஷான தண்ணி அந்த பட்டாணியெலாம் முழுகிற அளவுக்கு குக்கரில் தண்ணி ஊற்றி வச்சுக்கோங்க. இப்போ இதை வேக வைக்கிறதுக்கு முன்னாடி இதில் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் மஞ்சள் பொடி போட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ குக்கரை மூடி ப்ரெஷர் வச்சுட்டு ஒரு மிதமான தீயில 3லேருந்து 4 விசில். பட்டாணி நல்லா வேகணும், கல்லு கல்லாக இருக்கக்கூடாது, அதே மாதிரி குழையவும் கூடாது. உங்கள் குக்கருக்கு ஏற்ற மாதிரி எத்தனை விசில் விடுவீங்களோ அதுக்கேற்ற மாதிரி வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இந்த பட்டாணி வெந்துக்கிட்டு இருக்கப்பே பார்த்திங்கன்னா இந்த மசாலா சுண்டலுக்கு வெங்காயம் தக்காளியில் நம்ம அரைக்கணும். அதை வந்து ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். அதுக்கு வந்து நல்லா ஒரு பெரிய மிக்சி ஜாராகவே எடுத்துக்கோங்க. இதில் பெரிய வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயம் நறுக்கினது 1 கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ அடுத்ததாக இதில் சேர்க்க போகிறதுன்னு பார்த்தீங்கன்னா 1 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது. இஞ்சி பூண்டு விழுதா இல்லை அப்படின்னா 1 இன்ச்சு சைஸுக்கு இஞ்சியும் 3 பல்லு பூண்டு சேர்த்துக்கோங்க, சரியாக இருக்கும். அடுத்ததாக இதில் வந்து காரத்துக்கு பாதி காரத்துக்கு பச்சை மிளகா, இப்போதைக்கு ஒரு 4 பச்சை மிளகா மட்டும் சேர்த்துக்கிறேன். அடுத்ததாக வந்து தக்காளி, ஒரு மீடியம் சைஸ் தக்காளி நறுக்கினது அரை கப்பு நல்லா குமிச்சு வச்ச மாதிரி ஒரு 3/4 கப்பு வரைக்கும் இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். தக்காளி கம்மியாக சேர்த்தா போதும். இப்போ இதை வந்து தண்ணி ஊற்றாமல் பல்ஸில் கொர கொரப்பாக அரைச்சிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். உங்களுக்கு பார்க்குறப்பே தெரியும்னு நினைக்கிறேன். கொஞ்சம் இந்த மாதிரி பரப்பரன்னு தான் அரைச்சிக்கணும். ரொம்ப வந்து நைஸாக பேஸ்ட் மாதிரி அரைச்சிடாதீங்க. மசாலா சுண்டலோட வாசனை பச்சை வாசனை அடிக்கிற மாதிரி ஆகிடும்.
இப்போ அவ்வளோதான். இதை வச்சு நம்ம வதக்கிட்டு செய்ய போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம பட்டாணியை வேக வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அது வந்து நல்ல ப்ரெஷர் வந்து ரிலீஸ் ஆகிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பட்டாணி நல்லா பக்குவமாக நமக்கு வெந்து வந்துருச்சு. ஒரே ஒரு பட்டாணி சுண்டலை எடுத்து காட்டுறேன் பாருங்கள். நல்லா மசிய வெந்திருக்கணும். இந்த அளவுக்கு வெந்தாதான் நம்ம வந்து சுண்டல் சாப்பிட்றதுக்கு செம்மையாக இருக்கும். இப்போ இதை அப்படியே எடுத்து வச்சுருங்க. இந்த தண்ணியோட சேர்த்து தான் நம்ம செய்ய போகிறோம். இப்போ வந்து மசாலா சுண்டல் செய்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தில் 1 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறமா இதில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த விழுதை சேர்த்துக்கோங்க. எக்ஸ்ட்ரா தண்ணி எதுவுமே ஊற்ற வேண்டாம், ஏன்னா நம்ம பச்சையாக சேர்த்துருக்கோம், அதனால் நல்லா வதங்கணும். இது ஒரு மிதமான தீயிலே இந்த சாமான்களோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இது வதங்கிக்கிட்டு இருக்கப்ப நல்லா ஃப்ரெஷ்ஷாக கருவேப்பிலை இலைகளை கொஞ்சமாக கிள்ளி போட்டு வதக்கி விடுங்க. நம்ம பச்சையாக அரைச்சி வதக்குறதுன்னு பார்த்திங்கன்னா கொஞ்சம் நேரம் ஆகும் அந்த பச்சை வாசனைலாம் போகிறதுக்கு. இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்ததுக்கு அப்புறமா நம்ம இதில் சேர்க்க போகிற மசாலா பொடியை பார்த்துடலாம். இதில் சேர்க்க போகிறதுன்னு பார்த்திங்கன்னா குழம்பு பொடி, வீட்டில் அரைச்ச குழம்பு பொடி ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்குறேன். 1 டீஸ்பூன்னா நல்லா தலை குவிச்சு எடுத்துக்கோங்க. தலை தட்டி எடுத்திங்கன்னா 1.5 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக வந்து இதில் கரம் மசாலா சேர்த்துக்க போகிறோம். உங்களுக்கு வாசம் எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். குழம்பு பொடி நம்ம சேனலில் போட்டிருக்கிறேன், கரம் மசாலாவும் போட்டிருக்கிறேன். லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். அடுத்ததாக இதில் காரம் கொஞ்சம் சுள்ளுன்னு இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதனால் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கிறேன். தேவைப்படுற அளவுக்கு நீங்கள் சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மசாலா பச்சை வாசனைலாம் போய் நல்லா சுருளை இந்த அளவுக்கு வதங்கியிருக்கணும், கருகிடக்கூடாது. இப்போ நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணியோட அளவுன்னு பார்த்தீங்கன்னா மெஷரிங் கப்பில் 1 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க, சரியாக இருக்கும். ரொம்ப அதிகமாகவும் தண்ணி ஊற்றிட வேண்டாம், நம்மளோட சுண்டல் வந்து ரொம்ப தண்ணியாக இருக்கிற மாதிரி ஆகிடும். இதிலே வந்து பார்த்திங்கன்னா இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன்லேருந்து 3/4 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க, சரியாக இருக்கும். இப்போ இதெல்லாம் சேர்ந்து நல்லா அந்த மசாலாவோட ஒரு 5 நிமிஷத்துக்கு கொதிச்சு வரட்டுங்க. நல்லா பச்சை வாசனைலாம் போயிடும். இப்போ பார்த்திங்கன்னா ஓரளவு நல்லா கொதிச்சு எண்ணெய் பிரிய ஆரம்பிக்குது. இந்த சமயத்தில் நம்ம வேக வச்சப்ப அந்த தண்ணி இருந்துச்சு பார்த்தீங்களா, அந்த தண்ணியும் எக்ஸ்ட்ரா தண்ணியை இதிலே சேர்த்து கொதிக்க விடுங்க. கொஞ்சம் நேரம் கழித்து வேக வச்ச பட்டாணியை சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாம் சேர்ந்து நல்லா வந்து கொதிச்சு வரட்டும். இப்போ பார்த்திங்கன்னா நான் ஏற்கனவே அரை டீஸ்பூன் தான் உப்பு போட்டேன். இன்னொரு ஒரு அரை டீஸ்பூன் உப்பு இப்போ நான் சேர்த்துருக்குறேன். எல்லாம் கொதிச்சு எண்ணெய் பிரிய உங்களுக்கு வந்திருக்கு பாருங்கள். மசாலா கன்சிஸ்டன்சியும் உங்களுக்கு இந்த அளவுக்கு இருக்கணும். ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. இந்த சமயத்தில் நம்ம வேக வச்ச அந்த பட்டாணியை சேர்த்துக்கலாம். பட்டாணியை சேர்க்கறதுக்கு முன்னாடி லைட்டாக ஒரு சில பட்டாணியை மசிச்சு விட்டுருங்க. அப்போ தான் அந்த உங்களுக்கு அந்த குழகுழப்பான கன்சிஸ்டன்சி கிடைக்கும். அப்படி இல்லைன்னா இதில் போட்டதுக்கு அப்புறமா நம்ம வந்து ஒரு ஸ்மாஷரை வச்சு லைட்டாக ஸ்மாஷ் பண்ணிவிடுங்க. ரொம்ப வந்து மைய ஸ்மாஷ் பண்ணிட வேண்டாம். இப்போ ஆல்ரெடி என்னோடது நல்லா வெந்திருக்கிறதுனால அதுலேயே வந்து குழஞ்சி வந்துருச்சு. இது எல்லாம் சேர்ந்து ஒரு 5 நிமிஷத்துக்கு கொதிச்சு வரட்டும்.
இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 5 நிமிஷமாக நல்லா கொதிச்சிக்கிட்டு இருக்குது. பார்க்குறப்பே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு செம்மையாக ரெடி ஆயிடுச்சு. நல்ல வாசனையாக இருக்கும். ரொம்ப ஈஸியாகவும் நீங்கள் செஞ்சு முடிச்சிடலாம். இதோட கன்சிஸ்டன்சி உங்களுக்கு பார்க்குறப்பே தெரியும்னு நினைக்கிறேன். இதில் வந்து நம்ம பொடியாக நறுக்கின கொத்தமல்லி வேணும்னா கொஞ்சமாக ஒரு 4-5 புதினா இலைகள் மட்டும் நறுக்கி சேர்த்துக்கோங்க, இன்னும் நல்லா மணமாக இருக்கும். இதில் அடுப்பை ஆஃப் பண்ணினதுக்கு அப்புறமா சாட் மசாலா சேர்த்தோம் அப்படின்னா அந்த சுருக்குன்னு ஒரு டேஸ்ட் செம்மையாக இருக்கும். அதோட அளவுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சாட் மசாலா சேர்த்துக்கிறேன். சப்போஸ் உங்கள்கிட்ட இது இல்லை அப்படின்னா ஒரு அரை டீஸ்பூன்லேருந்து 1 டீஸ்பூன் உங்களுக்கு புளிப்புக்கு தகுந்த மாதிரி எலும்புச்சம்பழம் கூட நீங்கள் புழிஞ்சுக்கலாம், செம்மையாக இருக்கும். இப்போ நம்மளோட சூப்பரான மசாலா சுண்டல் நல்லா சுட சுட சாப்பிட்டீங்க அப்படின்னா செம்மையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி அளவுகளோட இந்த பட்டாணி சுண்டலை நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Gomathi's Kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.